அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார். அகால மரணம் சம்பந்தமாக, இது நம்முடைய கவனக்குறைவால் ஏற்படுகிற ஒரு விபத்து தானே, இது மார்க்கம் சம்பந்தமாக இது என்ன சொல்லுகிறது என்று கேட்கப்பட்டிருக்கிறது. இதனை பொறுத்த வரைக்கும், அதாவது மரணத்தை பொறுத்த வரைக்கும், அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா யாரை மரணிக்க செய்ய வேண்டும் என்று நாடுகிறானோ மலக்குல் மௌத்தை கொண்டு அல்லாஹு தஆலா ஏவி அந்த மரணத்தை எடுக்கிறான். அதற்கு வந்து வீட்டில் இருக்க வேண்டும், பாதையில் இருக்க வேண்டும், வைத்தியசாலையில் இருக்க வேண்டும் என்றெல்லாம் கிடையாது. குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு மரண ஆத்மாவும் வந்து மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும் என்று இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. ஃபைன்னல்லதீன தஃபிர்ரூன மின்ஹு ஃபைன்னஹு முலாக்கிக்கும், நீங்கள் இந்த மரணத்தை விட்டு நீங்கள் விரண்டோடீர்கள், அந்த மரணம் வந்து உங்களை சந்திக்கும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ அதனால் வந்து மரணம் வந்து சில நேரங்களில் வந்து நாங்களாகவே அந்த மரணத்தை தீர்மானித்தால் அது இஸ்லாத்தில் வந்து தடை செய்யப்பட்டிருக்கிறது. உதாரணமாக தற்கொலை செய்வது, அதே போன்று நாங்களாகவே மரணத்தை உருவாக்குவதற்கான ஏதாவது மாத்திரைகளை பயன்படுத்துவது, மருந்துகளை பயன்படுத்துவது, இதெல்லாம் வந்து மார்க்கத்தில் வந்து தடை செய்யப்பட்ட ஒன்று. ஆனால் அதே நேரத்தில் வந்து நாங்களாகவே எங்களுடைய மரணத்தை தேடுவதற்கான வாய்ப்பை உருவாக்கக்கூடாது. அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய கரங்களை நீங்கள் அழிவின்பால் கொண்டு செல்ல வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி சொன்னால் லா லரர வலா லிராரா, தன்னையும் வந்து ஒருவர் அதாவது அச்சுறுத்தல் அந்த ஒரு மரண ஒரு அழிவின்பால் கொண்டு செல்லக்கூடாது, மற்றவர்களையும் அழிவின்பால் கொண்டு செல்லக்கூடாது. அப்போ அதனால் வந்து இப்போ குறிப்பாக இப்படி வாகனத்தை ஓட்டுகின்றவர்கள், சாரதிகள் வந்து இதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். என்றால் அவர்கள் வந்து சில நேரங்களில் மது போதையிலே ஓடுகிறார்கள், தூக்கத்திலே ஓடுகிறார்கள், சில கவனக்குறைவாக ஓடுகிறார்கள், இன்றைக்கு வந்து தொலைபேசிகளை பயன்படுத்தி கொண்டு இன்றைக்கு ஓடுகிறார்கள். இப்படியான காரணங்கள் வந்து அதற்கு இன்றைக்கு பலரை வந்து இப்படியான அழிவு கிட்டி செல்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமைந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இந்த அடிப்படையில் வந்து நாங்கள் ஒரு விடயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் வந்து எங்களுடைய வேலையில், அதாவது குறிப்பாக இந்த சாரதிகள் வந்து இந்த கவனக்குறைவிலிருந்து எங்களை மீட்டெடுக்க வேண்டும். ஒருபோதும் வந்து நாங்கள் என்ன செய்யக்கூடாது, நாங்கள் கவனக்குறைவாக ஓடுவதன் மூலம் மற்றவர்களை கூட நாங்கள் என்ன செய்கிறோம், விபத்துக்கு உள்ளாக்குகிறோம். அப்போ இது பிறகு அல்லாஹ்வினுடைய ஏற்பாடு தான் இது இருந்தாலும் கூட நாங்கள் இதற்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கிறது. அப்போ இந்த அடிப்படையில் வந்து நாங்களாகவே இந்த மரணத்தையோ இந்த விபத்துக்களை தேடக்கூடாது என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார். அகால மரணம் சம்பந்தமாக, இது நம்முடைய கவனக்குறைவால் ஏற்படுகிற ஒரு விபத்து தானே, இது மார்க்கம் சம்பந்தமாக இது என்ன சொல்லுகிறது என்று கேட்கப்பட்டிருக்கிறது. இதனை பொறுத்த வரைக்கும், அதாவது மரணத்தை பொறுத்த வரைக்கும், அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா யாரை மரணிக்க செய்ய வேண்டும் என்று நாடுகிறானோ மலக்குல் மௌத்தை கொண்டு அல்லாஹு தஆலா ஏவி அந்த மரணத்தை எடுக்கிறான். அதற்கு வந்து வீட்டில் இருக்க வேண்டும், பாதையில் இருக்க வேண்டும், வைத்தியசாலையில் இருக்க வேண்டும் என்றெல்லாம் கிடையாது. குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு மரண ஆத்மாவும் வந்து மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும் என்று இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. ஃபைன்னல்லதீன தஃபிர்ரூன மின்ஹு ஃபைன்னஹு முலாக்கிக்கும், நீங்கள் இந்த மரணத்தை விட்டு நீங்கள் விரண்டோடீர்கள், அந்த